நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்டம் மற்றும் புறநகர் வடக்கு மாவட்டம் சார்பாக கோவை அரசு பொது மருத்துவமனையில் பிறந்த முப்பதிற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு தளபதி பெயர் பொறித்த தங்க மோதிரங்கள் வழங்கும் நிகழ்ச்சியில் கோவை மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் தலைமையில் நடைபெற்றது. புறநகர் மற்றும் மாநகருக்கு உட்பட்ட பகுதியில் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் அனைத்து நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கழக அமைப்பு நிர்வாகிகள், மகளிர் அணியினர், பொதுமக்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் பகுதியை சேர்ந்த அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவி ஹரிஷ்மா நேற்று இரவு ரயில் முன் பாய்ந்து தற்கொலை. இதுகுறித்து ரயில்வே போலீசார் விசாரணை. திண்டுக்கல் ஒய்எம்ஆர் பட்டி செல்வ விநாயகர் கோவில் அருகிலுள்ள எய்ம்ஸ் ஸ்கூல் கிரவுண்ட் எதிரில் பாதாள சாக்கடை வேலை செய்தனர். அதிலிருந்த மலம் கழிவுகளை ரோட்டின் மையப்பகுதியில் போட்டுள்ளதால் கடும் நாற்றத்துடன் மக்களுக்கு கேடு விளைவிக்கும்படியும் போக்குவரத்திற்கு இடையூறு விளைவிக்கும்படி பணியை சரியாக முடிக்காமல் மூடியை சரியாக மூடாமல் விட்டதனால் மக்கள் மிகுந்த மன உளைச்சலில் உள்ளனர். இதனால் திண்டுக்கல் மாநகராட்சி ஆணையாளர் கண்ணுற்று விரைவான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு அன்று நிலக்கோட்டை அணைப்பட்டியில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மைய கிளை தலைவர் ஆர் செல்வம் அவர்கள் தலைமையில் செயலாளர் சுவனேஷ் பைரவன், பொருளாளர் பாக்கியராஜ் மற்றும் நிர்வாக ஆலோசகர்கள், கௌரவ உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக கைகோர்த்து அணைப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார மக்களின் நலனை கருத்தில் கொண்டு மதுரை லைஃப் கேர் மருத்துவமனையின் சிறப்பு மருத்துவர்கள் மூலம் பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை, மகளிர் மருத்துவம் செய்து தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையம் அணைப்பட்டி கிளை தங்கள் சேவையை நிலைநாட்டியது என்பது பெருமைக்குரிய விஷயம். மக்கள் சேவையே மகேசன் சேவை என்பதைப் போல தங்களின் சேவை மக்களுக்கு தேவை என்பதை நிரூபித்த அணைப்பட்டி கிளை அனைத்து நிர்வாகிகளுக்கும் நமது அமைப்பின் மாநில தலைவர் டி செல்வம் அவர்கள் தலைமையில் மாநில தலைமை நிர்வாகிகள் அனைவரும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக கவர்னர் ஆர் என் ரவியை பதவி நீக்கம் செய்ய தமிழக அரசு உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் கோரிய வழக்கில் மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் இந்த கோரிக்கை அரசியல் அமைப்புக்கு எதிரானது என கூறி மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே ஒரு சிப்காட் வளாகத்தில் டிசம்பர் இருபத்தி எட்டில் பாரத சாரணர் வைர விழா மற்றும் கருணாநிதி நூற்றாண்டு நினைவு விழாவை துணை முதல்வர் உதயநிதி துவக்கி வைத்தார். ஏழு நாட்கள் நடந்த விழாவில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மணப்பாறையில் நடந்த பாரத சாரணர் வைர விழா நேற்று நிறைவு பெற்றது.
விழாவில் முதலிடம் பிடித்த ராஜஸ்தான் மாநில சாரணர் இயக்க அதிகாரியிடம் கேடயங்களை அமைச்சர் மகேஷ் வழங்கினார். மதுரை திருப்பரங்குன்றத்தில் இன்று நடந்த அறப்போராட்டத்திற்கு நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை மாவட்ட கலெக்டர் சங்கீதா பிறப்பித்தார். மாவட்டம் முழுவதும் மூன்றாயிரம் போலீசார் குவிந்துள்ளனர். திருப்பரங்குன்றம் மலையை பாதுகாக்க கோரி போராட்டம். மதுரை பழங்காநத்தம் அமைதியாக மாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரை போராட்டம் நடத்த நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. நீதிமன்றம் அனுமதி கொடுத்த அரை மணி நேரத்திற்குள் பல்லாயிரக்கணக்கானோர் பழங்காநத்தத்தில் கூடினர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.